இதுக்கு என்ன பண்ண போறானோ? போன தடவையாவது எனக்கு கலர்ஃபுல்லா குழுக்கா வேஷம் போட்டு விட்டான். இந்த தடவை என்னைய ஹாரருக்கு மாத்திட்டான். ஏதோ நன்னுன்னு பாட்டி பேயாமே நடுராத்திரியில கொண்டு போய் எந்த சுடுகாட்டுல விட போறானோ? ஆனா என்ன காஸ்டியூம் போட்டாலும் இந்த கவட்டைய கழுத்துல தான் போட மாட்டேறான்டா. போன வீடியோல ஆலமரம் மண்டேன்னு சொல்லிட்டனாமா, இந்த தடவை சிவி சிங்காரிச்சு டபிள்யூ டபிள்யூ ஷான் மைக்கேல் மாதிரி ஆயிட்டான். என்ன இப்படி ஆடுறான்? அவ்வளவு பைத்தியம் மாப்பிள்ளைக்கு. ஆ, இந்த புது ப்ராடக்ட் கிட்ட பேச்ச கொடுப்போம். யாருமா நீயே? உன்னை எங்க பிடிச்சா? நான் அனாதை பிள்ளைங்களுக்கு ஆதரவு கொடுக்கற கம்பெனில இருந்து வாரேன். எதுக்கு என்னைய காப்பாத்தவா? உன்னைய எதுக்கு காப்பாத்தணும்? கரெக்டு தான், இனிமேல் உன்னையவே காப்பாத்த முடியாது. அப்புறம் எப்படி நீ என்னைய காப்பாத்துவ? என்னங்க சொல்றீங்க? ஃபேஷன் ஷோக்கு ஆள் எடுக்கிறோம், மூணு வேளை சோறு, பிக்கப் டிராப்புக்கு காருன்னு சொன்னாங்க. அஹ், இவன் நமக்கு மோர் கொடுக்கறதே ரொம்ப ரேரு. இதுல சோறு பத்தாதது காரு. நீ வேற ஏமா வெறியில வெண்ணைய ஊத்திட்டு இருக்க? ஆமா, உன் பேர் என்ன? மைமா மின்னல் கொடி.